வருகின்ற நவம்பர் மாதம் 26ஆம் தேதி உத்பன்ன ஏகாதசி. மற்ற ஏகாதசிகளை விட இந்த உத்பன்ன ஏகாதசிக்கு என்ன விசேஷம்? அப்படி எந்த ஒரு பெருமாளின் மந்திரத்தை நாம் 3 நாட்கள் சொல்ல முடியவே முடியாது என்று கைவிட்ட காரியங்கள் கூட முடியும் என்பதை இன்றைய பதிவில் தெளிவாக பார்ப்போம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த உத்பன்ன ஏகாதசியானது நவம்பர் மாதம் 26ஆம் தேதி காலை 1:02 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் 27 நவம்பர் அதிகாலை 3:48 வரை இருக்கும். இந்த உத்பன்ன ஏகாதசியின் விசேஷத்தை பவிஷ்யோத்தர புராணத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஸ்ரீகிருஷ்ணர் தர்மரான யுதிஷ்டிரருக்கு இந்த உத்பன்ன ஏகாதசியின் விசேஷத்தை விளக்குகிறார். எப்படி சங்கராந்தியின் போது நன்கொடைகள் மற்றும் அன்னதானம், கோதானம் இவற்றை அளித்தால் என்ன ஒரு புண்ணியம் கிடைக்குமோ, புனித யாத்திரைகள் சென்று புனித நீராடினால் எந்த ஒரு புண்ணியம் கிடைக்குமோ, நமது கடந்த காலம் மற்றும் நிகழ்காலத்தில் செய்யப்போகும் பாவங்களை கூட சேர்த்தே தீர்க்க வல்லதோ, அப்பேற்பட்ட புண்ணியத்தை தரக்கூடியதுதான் இந்த உத்பன்ன ஏகாதசி என்று ஸ்ரீகிருஷ்ணர் விளக்குகிறார். மற்ற ஏகாதசிகளுக்கெல்லாம் ஏகாதசி நாளன்று மட்டும் விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் இந்த உத்பன்ன ஏகாதசியில் பெருமாளின் பக்தர்கள் 3 நாட்களாக விரதம் இருப்பார்கள். நாளை தொடங்கி முதல் நாளே விரதத்தை நாம் தொடங்கலாம். எளிமையாக ஒரு வெள்ளை நூலை எடுத்துக் கொள்ளுங்கள். அதை மஞ்சள் நீரில் நினைத்து மஞ்சள் நூலாக மாற்றி அதில் ஒரு துளசியோ அல்லது புஷ்பத்தையோ கட்டி பெருமாளின் படத்திற்கு முன்பாக வைத்து இன்றைய பதிவில் பார்க்க போகும் பெருமாளின் மந்திரத்தை சொன்ன பிற்பாடு அதை கையில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த கயிறானது 3 நாட்களுமே ஏகாதசி விரதம் முடியும் வரை கையிலேயே இருக்க வேண்டும். இப்போது நாம் சொல்ல வேண்டிய அல்லது காதால் கேட்க வேண்டிய பெருமாளின் ஸ்தோத்திரத்தை திரையில் பார்க்கலாம். ஓம் ஸ்ரீதேவராஜமனிஷம் நிகமாந்தவேத்யம் யக்ஞேஸ்வரம் விதிமகேந்திரஹிதைகலஷ்யம் நவ்யாம்புவாஹ சுஷமாதனுசோபமானம் ஸ்ரீஹஸ்திசைலசதனம் வரதம் பிரபத்யே. பங்கேருஹாசனகிருதாமலவாஜியஜ்ஞே வைதானகேஹுதபுஜித்வரயா விராசீத் மந்தஸ்மிதாஞ்சிதமுகேன வபாம் தசன் யஸ்தம் நாகசைலசதனம் வரதம் பிரபத்யே. சண்டாம் சுஷீதகிரணாயுதநேத்ரயுக்மம் பத்மானிவாசரமணீயபுஜாம் தரம் தம் ஆஜானுபாஹுமுரரீகிருதசப்ததந்தும் மாதங்கசைலசதனம் வரதம் பிரபத்யே. ரத்னப்ரகாண்டரசிதாலசதுர்த்வபுண்ட்ரம் பிப்ராணமந்தகரிபுப்ரியமித்ரவர்யம் சங்கம் ச சக்ரமபயாங்ககதே ததானம் நாகேந்திரசைலசதனம் வரதம் பிரபத்யே. நந்தாத்மஜம் ஹலதரம் தசகண்டகாலம் க்ஷத்ரத்விஷம் கலிரிபும் நரசிம்ஹவேஷம் கோலாத்மகம் கமடரூபதரம் ச மத்ஸ்யம் வேதண்டசைலசதனம் வரதம் பிரபத்யே. நாளை தொடங்கி 3 நாட்களுக்கு ஏகாதசி நாள் வரை இந்த பெருமாளின் ஸ்தோத்திரத்தை காலையோ அல்லது மாலையோ வீட்டின் பூஜை அறையில் பெருமாளின் படத்திற்கு விளக்கேற்றி பக்தியோடு ஒரு முறை சொல்லுங்கள். அல்லது காதால் கேட்ட மாத்திரத்திலேயே கூட சொன்னதற்கு சமமான பலனை நம்மால் பெற முடியும். இந்த 3 நாட்களுமே பெருமாளுக்காக விரதம் இருப்பவர்கள் பால் மற்றும் பழ வகைகளை உண்டு விரதம் இருக்கலாம், அல்லது ஒரு வேளை மட்டும் உணவை உண்டும் விரதம் இருக்கலாம். இதுபோல உணவை தவிர்க்க முடியாதவர்கள் உணவை எப்பொழுதும் போலவே எடுத்துக்கொண்டு கூட இந்த பெருமாளின் ஸ்தோத்திரத்தை 3 நாட்களுமே சொல்லியோ அல்லது காதால் கேட்டோ உங்கள் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் பெருமாளின் மீது அன்போடும் இந்த விரதத்தை மேற்கொண்டவர்கள் இந்த பெருமாளின் ஸ்தோத்திரத்தை சொன்னவர்களோ கேட்டவர்களுக்கோ முடியவே முடியாது என்று நாம் கைவிட்ட காரியங்கள் கூட உடனடியாக முடிந்துவிடும் என்பது அந்த ஸ்ரீகிருஷ்ணரே சொன்ன வாக்கு. அனைவருமே கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.